இட்லி ராகவா அண்ணா, சி ஈஸ்வரண்ணா, எனக்கு ராகவா அண்ணான்னு வருது. ஓகே அண்ணா, thank you Eswaran Anna. Join பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. தெரியலை மச்சி. அப்போவா? ஐயோ. ஓகே சூப்பர். ரஷி அம்மா எப்படி இருக்காங்க? மெட்ராஸ் மேன் கனவுல நிறைய போஸ்டர் ஓட்டிருக்காங்க அக்கா. எனக்கு மட்டும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிற அக்கா. நான் போகிறேன் அக்கா. டேய் பண்ணிட்டு தாண்டா இருக்கேன், படிச்சு தாண்டா இருக்கேன். டேய் அச்சு இல்லை இருக்கேன், சோறு தான். எப்பா லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க. ஏ அஜு லைக் போட்டியாடா? லைக் போட்டியா? என்னம்மா குழம்பு, என்ன சோறு, என்ன குழம்பு, என்ன பொரியல் எல்லாம் கேட்டுக்கிட்டா. அங்கே க்ளோஸ்டா அஜு. எங்கே ச எங்கே சங்கரன் ப்ரோ? ஓ அங்கே க்ளோஸ் ஆகிட்டா இவன் இங்கே வந்திருக்கானா? லைக் போட்டேனாக்கா? ஓகே ஓகே. எனக்கு கால் கட்டாகி விட்டது, என்னால் நடக்க முடியுமா என்று தெரியவில்லை. என்ன முத்து ப்ரோ சொல்கிறீங்க? அஜு யாரையும் கூட்டிக்கிட்டு வரேன். ஏன் பிரின்சஸ் அண்ணா? அண்ணா ஏன் அண்ணா? ஃபைவ் மினிட்ஸில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. மெட்ராஸ் வாங்க போகலாம் அங்கே. ஏ அஜு பிச்சு போடும் பிச்சு, ஒழுங்காக பேசிட்டு ஒழுங்காக போயிடு. அது வேறு ஏரியா. நீ அடி வாங்க போகிற அஜு, இல்லை அடி வாங்க போகிற, ஓவராக பேசிகிட்டு இருக்க நீ வந்து. இங்கே இருக்கிறவங்களாம் வந்து கூப்பிட்டீங்க பிச்சு போடும் பிச்சு சொல்லிட்டேன். வந்தீங்கன்னா பேசுறீங்களா? பேசிட்டு அதோட போயிட்டே இருங்க, சரியா? இங்கே இருக்கிறவங்கள அங்கே கூப்பிட்றதோ, அங்கே இருக்கிறவங்கள இங்கே கூப்பிட்றது, எந்த இதுவும் வச்சுக்கூடாது. சங்கரன் ப்ரோ நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் இப்போ? எல்லாரும் அந்த லைவ் வாங்க. கடல் கண்ணி வந்திருக்கா. இல்லை ஏய் அந்த அஜுவை டைம் அவுட் கூடுறா தம்பி, டைம் அவுட் கூட அஜுவை.
நீ நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? யாருக்கும் எதுவும் பாவம்லாம் பண்ணலடா தம்பி. லாஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் லைவு. லைவ் பத்து நிமிஷம் தான் லைவ் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணால் போ, அழைச்சிட்டு போடா அஜு. நீ எங்கே வேணால் அதுக்கப்புறம் அழைச்சிட்டு போ. நான் பத்து நிமிஷம் தான் லைவு. இந்த இவன் தான் அஜு பையன், இங்கேருந்து அங்கே கூப்பிட்டுட்டு இருக்கான். நீ இப்போ சந்தோஷம் அடி வாங்க போகிறான் என்ன. கடல் கண்ணியா? கடல் பண்ணியா? சூப்பர் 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 பிரின்சஸ் அண்ணா. நான் மொபைலுக்கு பேலன்ஸ் எட்டியவுடன் கால் கட்டாகவில்லை, வாழ்த்துக்கள். நான் காலு கட்டாயிச்சா காலு கட்டாயிச்சுன்னு நினச்சேன். நீங்கள் ஃபோன் காலை சொல்கிறீங்களா? நல்லா பேசிகிட்டு இருந்தால் பிள்ளைய பேச விடாமல் பண்ணிட்டீங்களே. ஐயோ நான் அப்படி சொல்லடா தம்பி, உஷாராக பேசணும்டா. பொண்ணுங்க பசங்க அதிகமாக பேச வேணாம்டா, ஒன்றுமே இல்லை, புரியுதா? வர வர நமக்கு இந்த லைவில் ஒரு செட் ஆகலை. வேறு லைவ் பற்றி இங்கே பேசாதீங்க. சந்திரசேகரன் சொல்லுங்கள் ஹாய். நீங்கள் யாருக்கு பாவம் பண்ணலான்னா? சந்தோஷம், அந்த லைவுக்கு செட்டு அவன்டா, அங்கே கூப்பிட்டு போகலாம். செட் ஆவாண்டாவா? ராகவன் என்ன நீங்கள் என் அங்கே சுமையாக அழகு அழகு வந்திருக்காங்க. பட் என் அக்கா லைவ் தான் முக்கியம் எனக்கு. டேய் அஜு, இந்த இந்த ஓட்டுறதுலாம் இதெல்லாம் என்கிட்ட காட்டிகிட்டு இருக்காது சரியா? நீ வந்து அங்கே இன்ன வரையும் பேசிட்டு யாரோ லைவ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த லைவ் வந்து அக்கா லைவ் ஓப்பன் ஆயிருக்கு, நீ ஒடியாந்துட்ட.